தஞ்சை வடக்கு மாவட்ட திமுக சார்பில் மாபெரும் பொதுக்கூட்டம் குடந்தை தாராசுரம் கடைவீதியில் நேற்று மாலை ஆறு மணி அளவில் நடைபெற்றது. அதில் திமுக கழக நிர்வாகிகள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மேலும் இக்கூட்டத்திற்கு தஞ்சை வடக்கு மாவட்ட கழக செயலாளர் எஸ் கே கல்யாணசுந்தரம் தலைமை வகித்தார். மற்றும் தலைமை செயற்குழு உறுப்பினர் ராமலிங்கம், கும்பகோணம் சட்டமன்ற உறுப்பினர் சாக்கோட்டை அன்பழகன், தொமுச பொதுச் செயலாளர் சண்முகம், கும்பகோணம் மேற்கு ஒன்றிய செயலாளர் எஸ் கே முத்துசெல்வம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் மாநகர செயலாளர் தமிழழகன், மாநகராட்சி துணை மேயர் வரவேற்புரை வழங்கினார். பின்னர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய மூத்த நிர்வாகிகள் கூறியதாவது: திமுக ஆட்சியில் செய்த சாதனைகளையும் நலத்திட்ட பணிகளையும் எடுத்து கூறியதோடு தமிழகத்தை வஞ்சிக்கும் பாஜக அரசையும் அதற்கு துணை போகும் அதிமுக அரசையும் கடுமையாக விமர்சித்து பேசினார். அதனைத் தொடர்ந்து ஜூலை மூன்றாம் தேதி முதல் மொபைல் செயலி மூலம் மக்களை தேடி மண், மொழி, மானம் காக்க ஓரணியில் தமிழ்நாடு என்கின்ற முன்னெடுப்பில் தஞ்சை மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளாக பிரித்து கழக தொழில்நுட்ப அணி மற்றும் மாணவர் அணி கழக நிர்வாகிகள் உறுப்பினர் சேர்க்கை நடத்த உள்ளதாகவும் தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் இருநூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வெல்வோம் எனவும் கழக உடன்பிறப்புகள் உறுதியேற்றனர். பின்னர் கூட்டத்தில் மாவட்ட, மாநகர, வட்ட கழக ஒன்றிய சார்பு அணி நிர்வாகிகள் என பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
இந்த பணியை இன்றைக்கு நாங்கள் செய்கிறோம். நடுநிலையாளர்கள் கேட்கக்கூடும். கொண்டு வந்தாரு, தந்தை பெரியார் எதிர்த்தாரு. அந்த எதிர்ப்புக்கு காரணம் என்ன? குலக்கல்வி குட்ட குலக்கல்வி என்றால் என்ன? அப்பன் தொழிலை அவனவன் செய்ய வேண்டும். ஆரிய பார்ப்பனர்கள் படிப்பதும் ஓதுவதும் அவர்களுக்கு சொந்தம் என்று சொன்னார்கள். பெரியார் பெட்ரோலும் தீப்பந்தமும் தயாராகட்டும் என்று சொன்னார். ஆணவ பார்ப்பனர் ராஜகோபால்.